வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் கள்ளரின சொந்தங்களுக்கும் சக தமிழ் குடிகளுக்கும் வணக்கம். சூரியன் மறையா தேசம் என புகழ்பெற்ற பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு பெரும் தோல்வியையும் பெரும் உயிரிழப்புகளையும் பரிசாக அளித்த கள்ளர்களின் நத்தம் கணவாய் போர் பற்றிய சிறு தொகுப்பு. கிபி 1755 ஜனவரி 10ஆம் தேதி சென்னை ஆளுநராக இருந்த ஜார்ஜ் பிகாட் என்பவர் அலெக்சாண்டர் ஹெரான் என்ற உயர் அதிகாரியின் தலைமையில் 1500 வீரர்கள் உள்ளடங்கிய படையை தென் தமிழகத்தை நோக்கி அனுப்ப உத்தரவிட்டார். இதில் ஆற்காடு நவாப் முகமது அலியின் சகோதரன் மாப்பூஸ் கான் மற்றும் யூசுப் கான் என்ற மருதநாயகத்தினரும் கைகோர்த்து தென் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தையும் நிதி வசூலையும் உறுதிப்படுத்த இப்படையெடுப்பை முன்னெடுத்தனர். திருச்சியில் இருந்து மதுரை நோக்கி நத்தம் கணவாய் வழியாக வந்த ஆங்கிலேய படை மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருந்த பட்டாணியரான மயானாவை தாக்கினர். அவன் இப்படைக்கு அஞ்சி மதுரைக்கு கிழக்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோயில்குடி என்ற இன்றைய திருமோகூரில் தஞ்சமடைந்தான். பட்டாணியரான மயானாவை தேடிச் சென்ற அலெக்சாண்டர் ஹெரான் தலைமையிலான படை கோயில் குடியையும் முற்றுகையிட்டது. ஆனால் அதிலிருந்து மயானா தப்பிக்கவே ஆத்திரமடைந்த ஆங்கில படையானது கோயில்குடி என்ற திருமோகூரில் உள்ள கள்ளர்களுக்கு பாத்தியப்பட்ட காளமேக பெருமாள் கோயிலை 1755 மார்ச் 6ஆம் தேதி தாக்கி கோயில் கதவுகளை தீயிட்டும் பாண்டியர் காலத்து சாமி சிலைகளையும் நகைகளையும் கொள்ளையிட்டும் எதிர்த்த கள்ளர்களையும் கொன்றார்கள். சிலை மற்றும் நகைகளை எடுத்துக்கொண்டு 1755 மார்ச் மாதம் திருநெல்வேலி நோக்கி சென்ற படையானது பூலித்தேவருடன் போரிட்டுவிட்டு சென்னை திரும்புவதற்காக மே மாத இறுதியில் மதுரை வந்தடைந்தனர். மதுரையிலிருந்து திருச்சி செல்லும் நேரடி பாதையானது கள்ளர் நாடுகளுக்கு உட்பட்ட பகுதிகள் என்பதாலும் கள்ளர்கள் பழிவாங்க காத்திருப்பதாக உளவு தகவல்கள் ஆங்கிலேயர்களுக்கு வந்ததாலும் தக்க பாதுகாப்புடன் நத்தம் கணவாய் வழியாக செல்ல திட்டமிடப்பட்டு 1755 மே 29 அன்று காலை 5 மணி அளவில் ஆயுத வாகனங்கள் உட்பட சிப்பாய் படைகள் எந்நேரமும் கள்ளர்கள் தங்களை தாக்கக்கூடும் என்ற திகிலுடன் கொஞ்சம் கொஞ்சமாக நத்தம் கணவாயை கடக்க ஆரம்பித்தார்கள். வழியில் கள்ளர்கள் பல இடங்களில் மரங்களை வெட்டி படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தேக்க ஆரம்பித்தார்கள். இராணுவ வாகனம் ஓடையில் சிக்கவே மறைந்திருந்த கள்ளர் படை இராணுவ படையை நோக்கி தாக்க முற்பட்டனர். கள்ளர்களை கண்டதும் சிப்பாய்கள் துப்பாக்கியால் சுடத் தொடங்கினார்கள். கள்ளர்கள் தற்காலிகமாக பின்வாங்கினர். நத்தம் கணவாயில் மயான அமைதி நிலவியது. இனி கள்ளர்கள் தாக்க மாட்டார்கள் என ஆங்கிலேயர்கள் எண்ணத் தொடங்கிய போது பெரும் எண்ணிக்கையிலான கள்ளர்கள் அபாயகரமான சத்தத்தை எழுப்பிக் கொண்டு மற்றொரு புறத்திலிருந்து தாக்கத் தொடங்கினர். ஆங்கிலேய சிப்பாய்கள் சிறிய ரக பீரங்கி துப்பாக்கிகளை கொண்டு தாக்கவே கள்ளர்கள் பதிலிற்கு வில், வேல்கம்பு, கள்ளர்களின் அதிமுக்கிய ஆயுதமான வளரி எனப்படும் கள்ளர் தடியை கொண்டு ஆங்கிலேய படைகளை துவம்சம் செய்து கொண்டே இராணுவ தளவாடங்கள் இருக்கும் பகுதியை நோக்கி சென்ற கள்ளர்கள் அதற்கு பாதுகாப்பிற்காக இருந்த வீரர்களை தங்களது 18 அடி ஈட்டியை கொண்டு கொற்றவைக்கு பலியிட்டு விட்டு அப்பகுதியில் கள்ளர்கள் ஆக்ரோச சத்தத்துடன் எதையோ தேடத் தொடங்கினர். சிறிது நேரத்தில் கள்ளர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் சாமி சிலை கிடைத்துவிட்டது என கூச்சலிட்டனர். ஆம், கள்ளர்கள் அனைவரும் தேடி வந்தது கோயில் குடியில் ஹெரானால் திருடப்பட்ட கள்ளர்களின் தெய்வச் சிலைகளை மீட்கவே இத்தனை ஆக்ரோசம், இத்தனை போராட்டம். சிலைகளை கண்ட மகிழ்ச்சியில் சிறு குழந்தைகளைப் போல் அந்த இரத்த வெள்ளத்திலும் கொற்றவையின் மைந்தர்களான கள்ளர்கள் சாமி சிலைகளை தலையில் வைத்துக் கொண்டு ஆனந்த கூத்தாடினார்கள். சிலைகள் கிடைத்த பின்பும் மாலை 4 மணி வரை தாக்குதல் நீடித்தது. இந்த மாபெரும் போரில் ஆங்கிலேய படையில் வெகு சிலர் மட்டுமே தப்பித்து நத்தம் நகர் வந்தடைந்து பின் திருச்சி வந்ததாகவும், கள்ளர்களின் மூர்க்கத்தனமான தாக்குதலால் ஆயுதங்கள், வாகனங்கள் என அனைத்தையும் விட்டு உயிரை காப்பாற்ற ஓடியதாக ஹெரான் படையில் இருந்த கேப்டன் ஸ்மித் வாக்குமூலம் அளித்துள்ளார். கள்ளர்களின் குலக்கோயிலான திருமோகூர் கோயிலை தாக்கியதாலும் சிலைகளை திருடி கள்ளர்களின் கோபத்திற்கு ஆளானதால் தான் ஆங்கிலேய படைகளுக்கு இந்த மாபெரும் தோல்வியும் இழப்பும் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு சென்னை பூந்தமல்லியில் நடைபெற்ற பிரிட்டிஷ் விசாரணை ஆணையத்தால் அலெக்சாண்டர் ஹெரான் சிறைப்படுத்தப்பட்டான். தமிழர்களின் ஆதிக்குடியான போர்க்குடி கள்ளரினத்தின் இந்த மாபெரும் வெற்றி சரித்திரத்தை ஆண்ட ஆளும் அரசுகள் இளைய தலைமுறைகளிடம் கொண்டு செல்லாதது வரலாற்று பிழையே. விரைவில் நத்தம் கணவாய் போர் தேசிய அங்கீகாரம் பெறும். கள்ளர்களின் வீரம் செறிந்த வரலாறும் தியாகமும் ஒருபோதும் வீண் போகாது. நன்றி.
மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.